ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Cooker விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
Y por eso el pueblo colombiano y en general el pueblo latinoamericano, incluido el pueblo argentino, está con la causa palestina.
அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பொது சபை கூட்டம் நடந்து வருகிறது. பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் உரையாற்றி வருகின்றனர். Colombia அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ பேசும்போது காசாவில் நடக்கும் இனப்படுகொலையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப்பும் ஒரு குற்றவாளி என விமர்சித்தார். நேற்று நியூயார்க் நகரில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் ஐநா தலைமை அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் Colombia அதிபர் குஸ்டாவோ பெட்ரோவும் கலந்து கொண்டார். அமெரிக்க ராணுவ வீரர்கள் காசாவில் மனிதர்கள் மீது துப்பாக்கிகளை நீட்ட வேண்டாம், ட்ரம்பின் உத்தரவை மீறுங்கள், மனித நேயத்தின் கட்டளைக்கு கீழ்ப்படியுங்கள், அமெரிக்க ராணுவத்தை விட பெரிய ராணுவ படையை உருவாக்க உலக நாடுகள் ஒன்று சேர வேண்டுமென ஆர்ப்பாட்டத்தில் பெட்ரோ ஆவேசமாக பேசினார். அவரது பேச்சை அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. Colombia அதிபர் நியூயார்க் வீதியில் பேசும்போது அமெரிக்க வீரர்களை அரசு உத்தரவை மீற சொல்லி வன்முறையை தூண்டியுள்ளார். அவருடைய அச்சமூட்டும் செயல்களுக்காக அவரது விசாவை ரத்து செய்கிறோம் என வெளியுறவு அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் நெருங்கிய தோழமை நாடாகவே Colombia இருந்து வந்தது. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபர் ஆனவுடன் இரு நாடுகளுக்கும் இடையே விரிசல்கள் ஏற்பட தொடங்கின. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த Colombia நாட்டு மக்களை ட்ரம்ப் நிர்வாகம் நாடு கடத்திய போது Colombia அதிபர் அதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார்.